சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வாழ்வா சாவா நிலைமை கமாஸின் கையில் முடிவடைந்த பேச்சுவார்த்தை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரபாவில் இஸ்ரேலில் வரவிருக்கும் தாக்குதல் மற்றும் கமாசுடன் பணி கைதிகள் ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க அனுப்பப்பட்ட இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கும் உயர்மட்ட எகிப்திய தூதுக்குழுவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை முடிவடைந்ததென்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தனது நீண்டகாலமான திட்டமிடப்பட்ட தாக்குதலை தொடங்குவதற்கு முன்பு இது ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான கடைசி வாய்ப்பு என்று இஸ்ரேல் எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி எபிரேய ஊடகத்திடம் பேச்சுவார்த்தை மிகவும் நல்லது, நல்ல உற்சாகத்தில் நடைபெற்றது என்று தெரிவித்தார். ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு எகிப்தியர்கள் கமாசுக்கு அழுத்தம் கொடுக்க தயாராக இருப்பதாக தெரிகிறது என்றும் ரபாவில் முன்னேற இஸ்ரேலில் இருந்து மிகவும் தீவிரமான நோக்கங்கள் உள்ளன என்றும் அந்த அதிகாரி கூறினார். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கையை தடுக்கும் முயற்சியில் கமாஸ் குறிப்பாக காசாவில் உள்ள அதன் தலைவர் ஜாக்ஜா சின்வார் பயண கைதிகள் ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என கூறுவதாக தெரிவித்தார். சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் சிக்கிய 16 இந்தியர்கள் மாலுமிகளை விடுவிக்க ஈரான் முடிவு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேலிடையே மோதல் முற்றியுள்ள சூழலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய MSC Aries என்ற சரக்கு கப்பலை ஈரானின் கடற்படையான இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கடந்த 13ஆம் தேதி சிறைப்பிடித்தது. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு அக்கப்பல் மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. அந்த கப்பலில் 25 மாலுமிகள் இருந்ததாகவும் அவர்களில் 17 பேர் இந்தியர்கள் என்றும் தகவல் வெளியானது. இதற்கிடையே ஈரான் ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்ட சரக்கு கப்பலில் இருந்து 17 இந்தியர்களில் ஒருவரான பெண் பணியாளர் ஆன்தெஸ்ஸா ஜோசப் கடந்த 18ஆம் தேதி பாதுகாப்பாக கொச்சி திரும்பினார். மேலும் கப்பலில் சிக்கியுள்ள 16 இந்தியர்களுடன் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்தது. இந்த நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் உள்ள அனைத்து மாலுமிகளையும் விடுவிக்க ஈரான் முடிவு செய்துள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் கப்பலில் உள்ள மாலுமிகளை விடுவிக்க முடிவு செய்துள்ளதாகவும் இதுகுறித்து தெஹ்ரானில் உள்ள சம்பந்தப்பட்ட தூதரக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் கப்பலில் சிக்கியுள்ளவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவிற்கு உதவும் அமெரிக்கா சைப்ரஸில் இருந்து புறப்பட்ட 100 துருப்புக்கள் என்கின்றதான தகவல் ஒன்று வெளியாக உள்ளது. காசா கப்பல் கட்டுவதற்கான நூற்றுக்கணக்கான அமெரிக்க துருப்புக்களை கொண்டு செல்லும் கப்பல் சைப்ரஸில் இருந்து காசாவிற்கு பயணத்தை ஆரம்பித்துள்ளது. காசாவிற்கு உதவி வழங்குவதை விரைவுபடுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான அமெரிக்க ராணுவ வீரர்களை ஒரு கப்பலை கட்டியெழுப்ப இங்கிலாந்து கப்பல் மூலம் சைப்ரஸில் இருந்து புறப்பட்டதாக இங்கிலாந்து பாதுகாப்பு வட்டாரம் கூறுகின்றது. இந்த கப்பல் கட்டும் திட்டம் மே மாத தொடக்கத்தில் முடிக்கப்பட உள்ளது என்று பென்டகன் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அமெரிக்க மதிப்பீடுகளின்படி இந்த கப்பல் ஆரம்பத்தில் காசாவிற்கு ஒரு நாளைக்கு 90 டிரக்குகள் உதவிகளை வழங்குவதை எளிதாக்கும். மேலும் இது முழுமையாக செயல்படுத்தப்பட்டவுடன் 150 டிரக்குகள் வரை உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா மக்களை அடைய முக்கிய மனிதாபிமான உதவிகளுக்கு நாங்கள் அதிக வழிகளை நிறுவுவது மிகவும் முக்கியமானது. மேலும் ஆதரவு வழங்குவதில் இங்கிலாந்து தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறது என்று இங்கிலாந்து பாதுகாப்பு செயலாளர் கிராண்ட் ஷாப்ஸ் கூறுகின்றார். மன்னர் சார்ல்ஸிற்கு உடல்நலக் குறைவா பக்கிங்கம் அரண்மனை விடுத்த செய்தி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பிரிட்டன் மன்னர் சார்லஸுக்கு அளித்த கேன்சர் சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அரண்மனை வட்டார செய்தி தெரிவிக்கின்றது. பிரிட்டன் மன்னர் சார்லஸுக்கு கடந்த பிப்ரவரியில் உடல்நலக்குறைவு காரணமாக நடந்த சோதனையில் அவருக்கு சிறுநீர் குழாய் பாதையில் புராஸ்டேட் கேன்சர் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அவரது உடல் நலன் மோசமடைந்து கவலைக்கிடமாக இருப்பதாக தவறான தகவல்கள் பரவியது. இதனை பக்கிங்காம் அரண்மனை அதிகாரிகள் வட்டாரம் மறுத்துள்ளது. டாக்டர்களின் அற்புதமான சிகிச்சையால் மன்னர் சார்லஸ் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர் மக்களை சந்திப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றத்தால் டாக்டர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அரண்மனை செய்தி தொடர்பாளர் டாக்டர் குழுவினருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி அரசி கமிலாவுடன் 19வது திருமண நாளை முன்னிட்டு எடுத்த புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளனர். நவான்லி கொலை வழக்கில் சிக்காத புடின் உளவுத்துறை கண்டறிந்த உண்மை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவல்னியை கொல்ல உத்தரவிடவில்லை என்று அமெரிக்காவின் உளவுத்துறை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. புடினின் கடுமையான விமர்சகர்களில் ஒருவரான திரு நவல்னி பிப்ரவரி மாதம் தனது 47 வயதில் ஆர்டிக் சிறை முகாமில் இறந்தார். அவரது மனைவி உட்பட அவரது கூட்டாளிகள் ரஷ்ய தலைவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டினர். ஆனால் சில வகைப்படுத்தப்பட்ட உளவுத்துறை மற்றும் பொது உண்மைகளின் பகுப்பாய்வு உள்ளிட்ட பல தகவல்களின் அடிப்படையில் சமீபத்திய மதிப்பீட்டிற்கு பிறகு புடின் தனது எதிரியின் மரணத்திற்கு உத்தரவிடவில்லை என்று அமெரிக்க உளவுத்துறை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கண்டுபிடிப்பு உளவுத்துறை சமூகத்திற்குள் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.